வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்குறாங்க, எப்படியெல்லாம் வாங்கியிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வாங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க திருவிடைமருதூர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தஞ்சாவூர்ல இருக்க திருவிடைமருதூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில பதினோரு முறை சுதந்திரம் பெற்றதற்கு பின் எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினோரு முறையில திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுலையும் ரெண்டாயிரத்தி ஆறுலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலையும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பதினோரு முறை எலெக்ஷன்கள்ல ஏழு முறை திமுகவும் இரண்டு முறை அதிமுகவும் இரண்டு முறை இந்திய தேசிய காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருவிடைமருதூர் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம இரண்டு சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில டிஎம்கே சார்பில் கோவி செழியன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அவர் தான் இப்போ அமைச்சராகவும் இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் யு சேட்டு அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுபத்தி ஏழாயிரத்தி ஆறு வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி பத்து சதவீதம் வாங்கி மிக சொற்பமான வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருக்காரு. அதாவது குறைந்தபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்துல தான் இந்த இடத்துல வந்து கோவி செழியன் வெற்றி பெற்றிருக்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில். அதே பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா R S my R S my மைதியன் அப்படின்னு மகியன் மகிந்தன் மகிந்தன் அப்படிங்கிறவர் போட்டியிருக்காரு. அவர் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது வாக்குகளும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் எஸ் விவேகானந்தன் அப்படிங்கிறவர் போட்டியிருக்காரு. அவர் பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளும் அஞ்சு புள்ளி எட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் டிஎம்கே சார்பில் கோவி செழியன் அவர்கள் போட்டியிட்டு இந்த இடத்துல அமைச்சராகவும் இருக்காரு, அமைச்சராகவும் ஆனாரு. தொண்ணூத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தெட்டு புள்ளி அறுபது சதவீதமும் வாங்கி இந்த தடவை மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் யூனியன் வீரமணி அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் எண்பத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி பத்து சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எம் திவ்ய பாரதி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க பதினோராயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளும் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருவிடைமருதூர் தொகுதி ம மக்களவைத் தேர்தல் நேரங்கள் இந்த வகையில நம்ம இரண்டு மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்க்க போறோம். அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இது மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியாக வரும். மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே தான் வெற்றி பெற்றாங்க. டிஎம்கே சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ராமலிங்கம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அவரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினாறு வாக்குகளும் ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் எஸ் ஆசைமணி அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காருங்க. அவங்க அறுபதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி எண்பத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் கே சுபாஷினி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஆறாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளும் மூணு புள்ளி பதினேழு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒருத்தர் மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் திமுக கூட்டணி அங்க வச்ச இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் ஆர் சுதா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எண்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் பி பாபு அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு வாக்குகளும் இருபத்தொன்னு இருபத்தொன்னு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எம் கே ஸ்டாலின் அவர்கள் தான் மயிலாடுதுறையில போட்டியிட்டாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் இருபது புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க முன் இருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த தொகுதியில பி காளியம்மாள், அதாவது நட்சத்திர பேச்சாளராக இருந்தாங்க. அவங்க இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காங்க. அவங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் ஐயா பதினொன்று புள்ளி எண்பத்தொன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருவிடைமருதூர் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நாம அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தொன்னு புள்ளி எண்பத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாற்பத்தி மூணு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தொன்னு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து கொஞ்சம் வாக்குகள் வச்சிருந்தாலும் இந்த இடத்துல வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தேகமான இதா இருக்கு. அது எந்த வகையில எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தெட்டு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தாறு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து கொஞ்சம் கூட தான் வச்சிருக்காங்க மக்களை. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு அமைச்சர் தொகுதி அப்படிங்கிற காரணத்தினாலேயே மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசங்கள் இந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியா தெரியுது. அது இந்த வருஷமும் இந்த வருஷமும் தொடருமா அப்படிங்கிறத நம்ம பின்வருவதற்குள் பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி பதினேழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினொன்று புள்ளி எண்பத்தொன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து கொஞ்சம் நிலையான வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. ஆனால் அது வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திருவிடைமருதூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்துடலாம். அந்த வகையில் மொத்த வாக்காளர்களாக இந்த தொகுதியில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி பன்னெண்டு பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூ எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் எட்டு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு ஆண்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதே முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று ஆண்களும் ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு ஆண்களும் இருபத்தொன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் ஆண்களை விட பெண்கள் இந்த தொகுதியிலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. ஸோ ஆண்களை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து டிராபேக் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆண் வர்க்கமே மிகப்பெரிய அளவில் விழித்துக் கொள்ளுங்க, நிறைய ஆண் குழந்தைகள் பிறக்கணும். அடுத்து திருவிடைமருதூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த எட்டு தேர்தல்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதுல எழுபத்தி ஏழு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தெட்டு புள்ளி முப்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தி மூணு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தி நாலு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தாறு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தி மூணு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்ப எண்பத்தொன்னு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு ஐந்துக்கு நாலு பேர் வந்து வாக்காளர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு எண்பது புள்ளி முப்பது சதவீதம் வந்து வாக்குகள் வந்து இந்த இடத்துல வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை கண்டிப்பா இந்த மக்கள் நூறா பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது எந்த மாதிரி எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திருவிடைமருதூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த மட்டும் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அந்த வகையில ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா இதுல திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல வாய்ப்பா இருக்கு. அந்த வகையில திமுக தான் அதுல வெற்றி பெறும். திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளி எண்பது சதவீதமும் எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல வந்து ஏன்னா அமைச்சர் அமைச்சர் தொகுதி அப்படிங்கிற காரணத்தினாலேயே மிகப்பெரிய அளவில் கோவிச்செழியன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த இந்த தொகுதியை பில்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி திமுக வசம் இருக்கிறதுக்கே வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனாலும் என்டிஏ சார்பில் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வியூகம்லாம் வகுத்திருக்காங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த பேட்டில் மிகப்பெரிய இந்த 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 வாக்கு வந்து அதாவது இந்த தேர்தல் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு டஃப் காம்படிட்டன் காம்படிஷன் தான் நாலு பேர்த்துக்கும். யார் ஜெயிப்பாங்கன்னு ஒரு எங்கேயுமே ஒன் சைடாவே போகல. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பில்ட் ஆயிட்டு இருக்கு. கூட்டணிகளும் சரி, அட் the same time அதிமுகவும் சரி திமுகவும் சரி, என்டிகே பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாக்குகளை எங்கே எவ்வளோ எடுக்க போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு மிஸ்ட்ரியாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப அதுவும் வந்து நம்மளுக்கு தெரியாமல் போகுது. அப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய இதுதான் ஃபஸ்ட்டு தேர்தல் அப்படிங்கிற காரணத்தினால அதோட டேட்டாஸ் வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு தெரியாமையே இருக்குது. ஸோ அந்த வகையில் அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு முப்பத்தெட்டு புள்ளி பன்னெண்டு சதவீதமும் எழுபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வெற்றி பெறும் அளவிற்கு இருந்தாலும் கோவிச்செழியன் அவர்களை மீறி எப்படி இங்கே வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஆர்வமாக இருக்குது. பார்க்கலாம் அது என்ன எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க. ஏன்னா இழுபறி தொகுதிங்கிறப்போ அது எந்த டைமில் வேணாலும் எப்படி வேணாலும் மாறா மாறி போயிடலாம். ஸோ அந்த வகையில் இந்த தொ இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு இழுபறியாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தஞ்சாவூர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட கை மிகப்பெரிய அளவில் ஓங்கி இருக்க காரணத்தினால அதிமுகவோட என்டிஏ கூட்டணியாலையும் இது எந்த அளவுக்கு தகர்க்கப்படும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அதிமுகவை பொறுத்த மட்டும் ஆர் வைத்தியலிங்கம் அவர்கள் தான் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல ஒரே ஒரு வெற்றியாளராக இருந்தார். பட் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் இப்போ திமுக பக்கம் போய் சேர்ந்துட்டு இருக்க காரணத்தினால கண்டிப்பாக வந்து இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் திமுகவோட ஆளுமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தஞ்சாவூரை மிக மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க ஒரு பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியாக தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில முப்பத்தெட்டு புள்ளி பன்னெண்டு சதவீத வாக்குகள் வந்து அதிமுக கூட்டணி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். இது எந்த வகையில இது வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கா அப்படின்னா வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கு. பட் வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இது வந்து மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு ஒரு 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 இன்ஃபர்மேஷனை தரப்போகுது. அது எந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன், வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பத் எட்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதமும் பதினாறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட பெற்றிருந்தாங்க. அது டபுள் டிஜிட் வாக்குகளாக கூட இருந்துச்சு. பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் வருகையால கொஞ்சம் பாதிக்கப்பட போறது நாம் தமிழரும் தான். ஸோ அந்த வகையில அந்த அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் எட்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த இந்த வெற்றி, ஏன்னா இதுதான் வெற்றி வித்தியாசங்களை கூட இதுதான் வந்து நிகழ்த்திட்டு இருக்கு. ஸோ அது எந்த வகையில எப்படி இருக்க போகுது, சீமான் அவர்கள் எப்படி வந்து இதை கேரி ஓவர் பண்ணிட்டு போக போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் டேட்டாஸ் வந்து நாம் தமிழருக்கு கொடுக்கும். ஏன்னா நாம் தமிழரோட நாம் தமிழரோட வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படிங்கிறது இந்த தேர்தல் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு வந்து எப்படின்னு ஒரு டேட்டா ஷீட்டாக கொடுக்க போகுது. அது எந்த மாதிரி இப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவாக வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி அறுபது சதவீதமும் இருபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தஞ்சு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் ஒரு கணிசமான வாக்குகள் வந்து விஜய் அவர்களை பேரை வச்சு மிகப்பெரிய அளவில் வாங்குறதுக்கு மினிமம் வாய்ப்பு இருக்குது. ஒரு மின் அதாவது ஒரு புதிய கட்சி தொட புதிய கட்சி வந்து இந்த அளவுக்கு வாக்கு வித்தியாசங்கள் வாங்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஏற்றி எழுத போகிற நாளாக இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பட் ஆனால் அது வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறி. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு இப்போ தான் வந்து எல்லா பக்கம் வந்து வந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பிரச்சாரங்கள்னு பார்க்குறப்போ அது எந்த மாதிரி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, அவங்களோட வெற்றி வித்தியாசங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த வளர்ச்சி விகிதங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகம் நம்மளுக்கு உண-, உணர்த்த போற ஒரு செய்தியா இருக்க போகுது. ஸோ இளைஞர்களோட வாக்குகள் எப்படியெல்லாம் மாறப்போகுது, எத்தனை சதவீதம் மாறப்போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுல மிகப்பெரிய அளவுல நானும் ஆர்வமா இருக்கேன். அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வருங்காலத்துல பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு. இந்தந்த கட்சிகள்லாம் ஒன்றிணைச்சது அப்படின்னா மேற்கூறிய வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஈஸியா கிடைக்கும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா தேமுதிக பேசிட்டு இருக்காங்க. பட் ஆனா வந்து தேமுதிக வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகாதங்காட்டி அதை நான் வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருந்தேன், அப்புறம் எடுத்துட்டேன். ஸோ இதை கன்ஃபார்ம் பண்ணி கன்ஃபார்ம் சொல்லிடலாம். இவங்க கன்ஃபார்ம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தெட்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த என்டிஏ கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் மிகப்பெரிய அளவில் வந்து டெல்டா மாவட்டங்களை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வச்சு மிகப்பெரிய அளவில் ஒன்றிணைக்க போராடிட்டு இருக்காங்க. ஸோ அது அந்த வகையில் வந்து அதெல்லாம் வந்து உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தி இருந்துச்சு அப்படின்னா அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் அவங்களோட கூட இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அமைச்சர் தொகுதி அப்படிங்கிற காரணத்தினாலையும் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து சிதறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான் மக்களை. ஏன்னா அமைச்சரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா நிறைய அமைச்சர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அதிமுக அமைச்சர்கள் தோத்துருந்தாங்க. ஸோ திமுகக்கு அந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு கோவிச்செழியன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு பீட் பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இருபத்தி நாலு எலெக்ஷன்ல கூட அது ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு பாருங்க. அந்த வகையில பாக்குறப்போ ஒரு அந்த ஜஸ்ட் பாஸ் அப்படிங்கிறத வந்து கோவிச்செழியன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த தொகுதியில் அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால உறுதியாக பார்க்க முடியுது. ஸோ அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, ஏன்னா இந்த இந்த தடவை எலெக்ஷன் வேற மாதிரி நடக்க போகுது. ஏன்னா நான்முனை போட்டியாக இருக்க காரணத்தினால போன தடவை நான்முனை போட்டி தான் அவங்க. ஏன்னா மக்கள் நீதி மய்யம் வந்து போன தடவை மிக ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கு. நான் கூட ஒப்பிடல, கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் வந்து கூட்டணி கட்சிகளோட செயல்படாம மிகப்பெரிய அளவு, ஏன்னா எம்ஜிஆர் அவர்களே காங்கிரஸ் கட்சிகளோட கூட்டணியில் இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதுல எல்லாம். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கணும். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு தனக்கு இருக்கிற ஃபேமை வச்சு மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கியை நான் பெறணும் அப்படிங்கிறத அவர் உறுதியாக இருப்பார் போல இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்கு அது வந்து மிகப்பெரிய கூட்டணியும் அவங்கள்ட்ட இருக்கு. ஸோ அதனால முப்பத்தெட்டு புள்ளி எண்பது சதவீத வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் திமுக கூட்டணிக்கு இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் அது வெற்றி வாய்ப்புகளை மிகப்பெரிய அளவில் அள்ளித்தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது என்ன எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில எட்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணியும் கொள்கையும் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் எதிரியா இருக்க காரணத்தினால கொள்கையாகவும் வந்து அவங்க விடாப்பிடியா இருக்காங்க. கூட்டணிகளோட அவங்க இணைந்து செயல்படுவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்கு. ஆக மொத்தத்துல அவங்க வந்து தனிச்சு போட்டிட்டாங்கன்னா எட்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகள் தான் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க. ஏன்னா சீமான் அவர்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட மாட்டேன், நான் வந்து தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறத அவர் உறுதியா எல்லா இடத்துலையும் தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஸோ அது மீண்டும் வந்து இருக்க காரணத்தினால மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகள் வந்து வாங்க முடியாமல் போகிற சூழ்நிலை வந்து சீமான் அவர்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அது எப்படியெல்லாம் சீமான் அவர்கள் காப்பாற்ற போறாரு? ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு இருக்கிற வாக்குகள் தன்னோட இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் உறுதியாக நம்புற ஒரு பர்சனாக இருக்க காரணத்தினால அது எந்த வகையில் எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இவ்வளோ டேட்டாஸ் தான் நம்மளுக்கு கிடைக்கிது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட வருகை வந்து நாம் தமிழருக்கு ஒரு சின்ன அதிர்வலையை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது மிகப்பெரிய அதிர்வலையாக இருக்காது, அது திமுகக்கும் அதிமுகக்கும் தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம் நாம் தமிழர் எந்த மாதிரியான வெற்றியை பெற போறாங்க, வெற்றிங்கிறத விட எந்த மாதிரியான வாக்குகளை தக்க வச்சுக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு மிகப்பெரிய அளவில் ஆர்வமா இருக்கு. பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம பார்க்கலாம். அடுத்து தமிழக புதுசா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி அறுபது சதவீதம் வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளோட கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்படணுங்கிறது மிகப்பெரிய அளவில் ஆர்வமா இருக்காங்க. பட் ஆனால் அவங்களோட இணைவு ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய அளவில் யாருக்கும் வாய்ப்பு இல்லாத காரணத்தினால, ஏன்னா அவங்க தனிச்சு தான் போட்டி தேர்தலை சந்திக்க போகுது அப்படிங்கிறது உறுதியாயிட்ட நிலையில பதிமூணு புள்ளி அறுபது சதவீதம் வாங்குறதுக்கு மினிமம் வாக்கி வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பேராதரவோட இருந்து அவருக்கு வெற்றி வாய்ப்புகளை அள்ளித்தரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத மக்கள் இருக்கணும். ஏன்னா அது மிகப்பெரிய அளவில் ஒரு கட்சியாவோ ஒரு ஜாதியாவோ ஒரு மதமாவோ பிரிஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் ஒன்றிணைத்து விஜய் அவர்களால் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறி மக்களே. ஏன்னா இப்போ ரகுவரன் சார் சொல்கிற மாதிரி தான் நாலுக்கு நாலு சே நாலு சேர்ல இருக்க நாலு காலும் நாலு விதமான ஒரு அமைப்பு தான். ஸோ அந்த வகையில் இது எப்படி, ஏன்னா அந்த ஒரு அமைப்பை வந்து பிடிச்சிட்டா மட்டும் வெற்றி பெற முடியாது, அந்த நாலு அமைப்பும் கூட இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய எக்ஸாம்பிள் வந்து நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க. ஐயா சீமான் அவர்கள் கூட பத்து வருஷமா அவர் வந்து மிகப்பெரிய அளவில் அவர் வாக்குகளை வந்து குறைவாக தான் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி விஜய் அவர்கள் தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு கூட்டணியோட அமைத்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதை கண்டிப்பாக அவர் செய்வார். பார்க்கலாம் அது என்ன எப்படி நடக்க போகுது அப்படின்ட்டு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி மாதிரி போட்டுட்டு இருக்கோம். நம்மளுக்கு இன்னும் வேட்பாளர் பட்டியல் இருக்கு, யார் யார் ஜெயிக்க போறாங்க, உத்தேச பட்டியல் அது இதுன்னு நிறைய இருக்கு. எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு ஆலோசனை ஆதரவு வழங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் எல்லா விதமான டேட்டாஸும் கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.